அனைவருக்கும் வணக்கம். குறிப்பிட்ட விலங்குகள் மட்டும் வசிக்கும் வித்தியாசமான 10 தீவுகளை பற்றி தெரிந்து கொள்வோம். உலகில் உள்ள பல தீவுகளில் மக்கள் குடியேறியுள்ளனர். பல பழங்குடியினர் இன்றும் பல தீவுகளில் வசித்து வருகின்றனர். இன்னும் பல தீவுகள் வசதியுள்ளவர்கள் மட்டுமே செல்லும் வகையில் மாற்றப்பட்டுள்ளது. இதில் வித்தியாசமாக ஒரு சில தீவுகளில் குறிப்பிட்ட வகை விலங்குகள் மட்டுமே வசித்து வருகின்றன. அப்படி தனித்த விலங்குகள் மட்டும் வசிக்கும் மிகவும் விசித்திரமான 10 விலங்குகள் தீவுகளை பற்றி தெரிந்து கொள்வோம். கொமோடோ தீவு. இந்தோனேசியாவில் 350 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட தீவுதான் இந்த கொமோடோ தீவு. இத்தீவில் உலகின் மிகப்பெரிய பல்லி இனமான கொமோடோ டிராகன் என்ற ராட்சத உயிரினங்கள் வாழ்ந்து வருகின்றன. இந்த டிராகன் விலங்குகள் கொமோடோ தீவில் தான் முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால்தான் இந்த டிராகனுக்கு கொமோடோ டிராகன் என பெயரிடப்பட்டுள்ளது. சமீப காலமாக கொமோடோ தீவிற்கு அருகிலுள்ள ரின்கா தீவிலும் இந்த உயிரினம் அதிகமான எண்ணிக்கையில் வளர ஆரம்பித்துள்ளன. இந்த உயிரினங்கள் 10 அடி நீளம் வரை வளரக்கூடியது. சிறுவர்களை அதிவேகமாக வேட்டையாடி உண்ணும் திறன் படைத்தது. அதனால் இந்த இரு தீவுகளிலும் மக்கள் வசிப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விட்டனர். பாம்பு தீவு. மனிதர்கள் செல்ல தடை விதிக்கப்பட்ட பகுதிகளில் முக்கியமான சில பகுதிகள் இருக்கின்றன. அவற்றில் குறிப்பிடத்தக்கது இந்த பாம்பு தீவு. இந்த தீவானது பிரேசிலில் உள்ள அட்லாண்டிக் பெருங்கடலில் அமைந்துள்ளது. சுமார் 4,30,000 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்டது இது. இந்த தீவில் கொடிய விஷம் கொண்ட அதிகமான பாம்புகள் காணப்படுகின்றன. இத்தீவில் பாம்புகள் மட்டுமே உயிர் வாழ்கின்றன. இந்த தீவில் நீங்கள் கால் வைக்கும் ஒவ்வொரு 3 அடிக்கும் ஒரு பாம்பு ஊர்ந்து கொண்டிருக்கும். இதனால்தான் இத்தீவிற்குள் முற்றிலுமாக மனிதர்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஓக்குநோஷிமா தீவு. ஜப்பானில் உள்ள ஓக்குநோஷிமா தீவிற்கு ரேபிட் தீவு என்று பெயர். இதற்கு காரணம் இந்த தீவில் வாழும் எண்ணிலடங்கா முயல்கள். இப்பகுதியில் இவ்வளவு முயல்கள் இருப்பதற்கு ஒரு முக்கிய காரணமும் இருக்கிறது. இத்தீவில் உள்ள ஆயுதங்கள் செய்யும் ரசாயன ஆலை ஒன்று வெடித்தது. இந்த விபத்தினால் வெளியேறிய நச்சு வாயுக்களால் இத்தீவு முழுமையாக கைவிடப்பட்டது. இந்த நேரத்தில் ஆய்வுக்கூடத்தில் இருந்த முயல்கள் சில இத்தீவிற்குள் தப்பி சென்றுள்ளன. பின்னர் பல வருடங்கள் கழித்து கதிர்வீச்சு குறைந்த பின்னரே ஆய்வாளர்கள் மீண்டும் அத்தீவிற்கு சென்றனர். அங்கே முயல்கள் லட்சக்கணக்கில் இருந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்துள்ளனர். ஆனால் அந்த முயல்கள் அனைத்துமே மனிதர்களுடன் அதிகமாக நெருங்கி பழக ஆரம்பித்ததால் ஆராய்ச்சியாளர்கள் நெகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதனால் இப்பொழுது இந்த தீவிற்கு சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருகை தர ஆரம்பித்துள்ளனர். சீல் தீவு. தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடலில் 5 ஏக்கர் பரப்பளவு கொண்ட சிறு தீவுதான் சீல் தீவு. இந்த தீவில் பல ஆண்டுகளாக 64,000த்திற்கும் மேற்பட்ட பழுப்பு நிற சீல் உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. மேலும் இந்த சீல்களை சுறாக்கள் விரும்பி உண்பதால் இத்தீவை சுற்றிலும் சுறாக்கள் நடமாட்டமும் அதிகமாக காணப்படுகிறது. இதை தவிர சிறு சிறு திமிங்கலங்களும் உணவுக்காக அடிக்கடி இத்தீவின் பக்கம் வருகிறது. இதனால் மனிதர்கள் மட்டுமல்லாமல் வேறு சில கடல்வாழ் உயிரினங்களும் இத்தீவிற்கு செல்வதில்லை. முதலை தீவு.
இந்திய பெருங்கடலில் பர்மாவை ஒட்டியுள்ள மிகப்பெரிய தீவு ராம்ரி. சுமார் 1350 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இந்த தீவின் ஒரு பகுதியில் மட்டுமே மக்கள் வசிக்கிறார்கள். இத்தீவின் மேற்கு பகுதி முழுவதும் ராட்சத உப்பு நீர் முதலைகள் மட்டுமே ஆக்கிரமித்துள்ளன. 1945ஆம் ஆண்டு கடற்படை வீரர்களின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் 1000 ஜப்பானியர்கள் இத்தீவிற்குள் செல்லும் நிலை ஏற்பட்டது. இறுதியில் வரும் 20 பேர் மட்டுமே உயிர் பிழைத்துள்ளனர். மீதம் இருக்கும் 980 பேரும் முதலைகளின் தாக்குதலால் உயிரிழந்துள்ளனர். உலகில் மற்ற எந்த விலங்குகளாலும் இவ்வளவு வீரர்கள் ஒரே நேரத்தில் உயிர் இழந்ததில்லை. பன்றித்தீவு. பகாமஸ் அட்லாண்டிக் பெருங்கடலில் 700 தீவுகளை உள்ளடக்கிய ஒரு நாடு. இங்குள்ள ஒரு தீவுதான் பிக் பீச், அதாவது பன்றித்தீவு. இது Big Island, Major Cay, Big Major Cay என பல பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இங்கு நீங்கள் சென்றால் பன்றிகளை அதிக அளவில் காணலாம். கடற்கரை மணலில் பன்றிகள் விளையாடுவதையும் பார்க்கலாம். பன்றி கூட்டங்கள் கடலில் நீச்சல் அடிக்கின்றன. மக்கள் பலரும் இந்த பன்றிகளுடன் விளையாடி மகிழ்கின்றனர். இந்த தீவிற்கு பன்றிகள் எப்படி வந்தன என தெரியவில்லை. ஆனால் இங்கு எப்படி வாழ்வது என அவைகள் கற்றுக்கொண்டுள்ளன. இங்குள்ள சுற்றுலா பயணிகள் பன்றிகளுடன் நீந்துகிறார்கள், படங்கள் எடுக்கிறார்கள். கூடவே இங்கு ஸ்கூபா டைவிங் பிரபலம். அசாஸ்டியாகு ஐஸ்லாண்ட். அசாஸ்டியாகு ஐஸ்லாண்ட் எனப்படும் குதிரை தீவானது அமெரிக்காவின் மேரிலாந்து மற்றும் விர்ஜீனியாவில் அமைந்துள்ளது. இந்த தீவு குதிரைகளுக்கு புகழ் பெற்றது. இந்த தீவில் ஏராளமான குதிரைகள் சுற்றித் திரிகின்றன. பல வகையான காட்டு குதிரைகளை இங்கு நாம் காணலாம். கடற்கரையில் அலைகளில் குதிரைகள் விளையாடுவதையும் நாம் இங்கு காணலாம். நண்டு தீவு. இந்திய பெருங்கடலில் இருக்கும் சிறிய தீவின் பெயர் கிறிஸ்துமஸ் தீவுகள். நண்டுகளின் சாம்ராஜ்யம் இங்கு. இந்தோனேசியாவின் ஜாவா தீவிற்கு தென்மேற்கில் உள்ள கிறிஸ்துமஸ் தீவில் ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான சிவப்பு நண்டுகள் புலம்பெயர்கின்றன. இந்த தீவில் 2000 பேர் வசிக்கிறார்கள். அக்டோபருக்கும் டிசம்பருக்கும் இடையில் இந்த நண்டுகள் புலம்பெயர்கின்றன. இவை கடலுக்கு சென்று இனப்பெருக்கம் செய்கின்றன. பெண் நண்டு ஒவ்வொன்றும் 1,00,000 முட்டைகள் வரை இடும். இந்த நண்டுகள் நிலத்தில் வாழ்ந்தாலும் இனப்பெருக்க காலத்தில் இந்த தீவுகளின் காடுகளிலிருந்து 5 கோடிக்கு மேலான நண்டுகள் கடலை நோக்கி செல்கின்றன. இது சாலைகளை கடந்து கடலுக்கு செல்வதை பார்க்க பல சுற்றுலா பயணிகளும் வந்து செல்கின்றனர். பூனைகள் தீவு. பசிபிக் கடலில் தெற்கு ஜப்பானை ஒட்டி 12க்கும் மேற்பட்ட தீவுகள் உள்ளன. இவற்றை பூனை தீவுகள், அதாவது கேட் ஐஸ்லாந்து என அழைக்கிறார்கள். காரணம், இங்கு மனிதர்களின் எண்ணிக்கைக்கு சமமாக பூனைகளும் உள்ளன. இத்தீவுகளுக்கு படகில் சென்றால் கடற்கரையிலேயே நம்மை வரவேற்கும் பூனைகள். தீவு முழுவதும் பூனைகள் சகஜமாய் நடமாடுகின்றன. முன்பு இத்தீவுகளில் பட்டு உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. பட்டு தயாரிப்பிற்கு முக்கிய எதிரி எலி. எலிகளை அழிக்க பூனைகள் வளர்க்கப்பட்டன. தீவுகளில் பட்டு உற்பத்தி நின்று போனதால் அங்கு வசித்த மக்களில் பலர் ஜப்பானின் நகரங்களுக்கு சென்று விட்டனர். தற்பொழுது இங்கு மீனவர்கள் மட்டும்தான் வசிக்கிறார்கள். இங்குள்ள பூனையை யாரும் தொந்தரவும் செய்வதில்லை. அத்துடன் இங்குள்ள 12 தீவுகளிலும் பூனைகளுக்கென்று கோவில்களும் உள்ளன. பூனை வடிவமுள்ள கற்களும் அங்காங்கே நடப்பட்டுள்ளன. பூனைகளால் இந்த தீவுகள் பிரபலமாகிவிட்டன. பூனையை விரும்பும் பல பேர் இங்கு சுற்றுலா வருகிறார்கள். ஜப்பான் நாட்டின் தலைநகரான டோக்கியோ நகரிலிருந்து 120 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளன இந்த தீவுகள். குரங்குகள் தீவு.
மங்கி ஐஸ்லாந்து எனப்படும் குரங்குகள் தீவு போர்ட்டோரிகோவில் உள்ள கயோ சாண்டியாகோவில் அமைந்துள்ளது. 1938ஆம் ஆண்டு ஆராய்ச்சிக்காக கொண்டு வரப்பட்ட 409 ரேசஸ் வகை குரங்குகள் இந்த தீவில் விடப்பட்டன. தற்பொழுது இந்த குரங்குகள் அதிக அளவில் பெருகி 950 குரங்குகள் இந்த தீவில் காணப்படுகின்றன. இந்த தீவு குரங்குகளை வைத்து ஆராய்ச்சி செய்யும் இடமாக இருப்பதால் சாதாரண குடிமக்கள் இங்கு செல்ல முடியாது. நீங்கள் ஒரு ஆராய்ச்சியாளராக இருந்தால் இங்கு செல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. புதிய வீடியோக்களுக்கு அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.